இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் நினைவு தினத்தை முன்னிட்டும் பாரம்பரிய விதை திருவிழாவை முன்னிட்டும் தமிழக ஏர் உழவன் அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பில் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். சீறி பாய்ந்த எண்பத்தி இரண்டு ஜோடி மாடுகள் வெற்றியாளர்களுக்கு ரொக்கத்தொகை ஐம்பது கிலோ பேரிச்சம்பழம், மரக்கன்றுகள் பரிசாக வழங்கப்பட்டன. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளத்தில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் நினைவு தினம் மற்றும் பாரம்பரிய விதை திருவிழாவை முன்னிட்டு விளாத்திகுளத்தில் விவசாய சங்கம் சார்பில் முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பூஞ்சிட்டு, தேன்சிட்டு என இருவராக நடைபெற்ற போட்டியில் திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் எண்பத்தி இரண்டு ஜோடி மாட்டு வண்டிகள் போட்டியில் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. சீறி பாய்ந்த போது ஒரு சில மாட்டு வண்டிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்கானது. அதேபோல் ஒரு சாரதி ஒற்றை சக்கரத்துடன் மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்ததும் அங்குள்ள பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தளித்தது. அதேபோல் பாரம்பரிய விதை திருவிழாவை முன்னிட்டு அங்கு பாரம்பரிய நெல் விதை ரகங்கள், கரிசல் காட்டில் பகுதியில் விளையக்கூடிய தானிய வகைகள், காய்கறிகள், பனை ஓலையினால் செய்யப்பட்டிருந்த கம்பல், நெத்திச்சுட்டி, வளையல், கழுத்து பாசி, தலைக்கு மாட்டக்கூடிய குப்பிகள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் மற்றும் ஓட்டு வந்த சாரதிகளுக்கு ஏர் உழவன் விவசாயிகள் சங்கம் சார்பில் விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக ரொக்க பரிசு, மாடுகளுக்கு இரண்டு சாக்குகளில் ஐம்பது கிலோ பேரிச்சம்பழம், மரக்கன்றுகள் ஆகியவை பரிசாக வழங்கி கௌரவிக்கப்பட்டது.